வென்றால் கம்பீர் காரணம், தோற்றால் மட்டும் சுப்மன் கில்லா? கிழித்து தொங்கவிட்ட ரசிகர்கள். இந்திய அணி வெற்றி பெற்றால் அதற்கு காரணம் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் என்று சொல்வதும், தோல்வியடைந்தால் அதற்கு கேப்டன் அல்லது மற்றவர்களை குறை சொல்வதுமாக இருப்பதாக ரசிகர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் பந்துவீச்சு படுமோசமாக இருந்தது. இதையடுத்து வெற்றி பெற வேண்டிய போட்டியில் தோல்வியடைந்தது. ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் 10 விக்கெட்டுகளை வீழ்த்த வேண்டும் என்ற நிலையில் இந்திய அணியால் உணவு இடைவேளை முடிந்த பிறகும் ஒரு விக்கெட்டை கூட வீழ்த்த முடியவில்லை. 371 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய இங்கிலாந்து அணி 187 ரன்கள் வரை ஒரு விக்கெட் கூட இழக்கவில்லை. பின்னர் இந்திய பந்துவீச்சாளர்கள் விக்கெட்டுகளை வீழ்த்தினாலும் அதனால் இங்கிலாந்து அணிக்கு அழுத்தம் ஏற்படுத்த முடியவில்லை. இங்கிலாந்து அணி எளிதாக இலக்கை எட்டியது. இதையடுத்து தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீரை விமர்சனம் செய்து வருகின்றனர். அவரது தலைமையில் இந்திய அணி எந்த முக்கிய டெஸ்ட் தொடரையும் வெல்லவில்லை என்பதோடு அனுபவ வீரர்களை வெளியேற்றியதையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இங்கிலாந்து மண்ணில் முதல் இன்னிங்ஸில் 471 ரன்கள் எடுத்தும் 371 ரன்கள் என்ற இலக்கை நிர்ணயம் செய்தும் இந்திய அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வியடைகிறது என்றால் எந்த அளவுக்கு அணி தேர்வு உள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். அனுபவமின்மையும் இதற்கு முக்கிய காரணம். அனுபவ வீரர்களை வலித்து துடைத்து வெளியேற்றியது யார் என்ற கேள்வியை முன்வைத்துதான் ரசிகர்கள் பொங்கியுள்ளனர். இதுவரை கௌதம் கம்பீர் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்ட பிறகு T20 வடிவத்தை தவிர்த்து இந்திய அணி சொல்லிக் கொள்ளும் வகையில் வென்ற ஒரு தொடர் என்றால் அது சாம்பியன்ஸ் டிராபி மட்டுமே. மற்றபடி இருதரப்பு ஒருநாள் cricket தொடர் மற்றும் டெஸ்ட் தொடர்களில் கூட பலம் குறைந்த அணிகளுக்கு எதிராக மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. அதிகபட்சமாக ஒருநாள் போட்டிகளில் சமீப காலமாக சொதப்பி வரும் இங்கிலாந்து அணிக்கு எதிராக வெற்றி பெற்றிருக்கிறது. முக்கியமான டெஸ்ட் தொடர்களான நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான தொடர்களில் இந்திய அணி படுதோல்விகளை சந்தித்தது. வங்கதேச டெஸ்ட் தொடரில் மட்டுமே வென்றது. இந்த நிலையில் 2025-27 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடர் துவங்கியிருக்கிறது. அதில் முதல் தொடராக இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்திய அணி விளையாடி வருகிறது. இங்கிலாந்து மண்ணில் இந்திய அணி வெல்வது மிகவும் கடினம் என்ற ஒரு பார்வை இருந்தாலும் முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 471 ரன்கள் எடுத்தது. இப்படி ஒரு வாய்ப்பு இனி அமையாது என்பதை சுட்டிக்காட்டி பலரும் இந்த போட்டியை இந்திய அணி எப்படியாவது வெல்ல வேண்டும் என்றனர். ஆனால் இந்திய அணி படுமோசமாக சொதப்பி தோற்றது. குறிப்பாக இந்திய அணியின் பந்துவீச்சு மிகவும் பலவீனமாக இருந்தது. பலரும் இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான அர்ஷ்தீப் சிங் அணியில் சேர்த்திருக்க வேண்டும், பிரசித் கிருஷ்ணாவை நீக்கியிருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டியிருந்தனர். இதில் தொடங்கி பயிற்சியாளர் கம்பீரின் பல்வேறு சொதப்பல்களை சுட்டிக்காட்டியுள்ளனர். அது மட்டுமின்றி அனுபவ வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவை ஓய்வு பெற வைத்ததிலும் கௌதம் கம்பீரின் பங்கு இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றனர். ரோஹித் சர்மா டெஸ்ட் போட்டிகளில் சிறந்த பேட்ஸ்மேன் என சொல்ல முடியாது. ஆனால் விராட் கோலி டெஸ்ட் போட்டிகளில் தலை சிறந்த பேட்ஸ்மேனாக இருந்தவர். கடந்த சில ஆண்டுகளில் கோலி பேட்டிங்கில் பெரிதாக ரன் குவிக்காவிட்டாலும் ஆடுகளத்தில் நின்றாலே மற்ற இந்திய வீரர்களுக்கு உத்வேகத்தை அளிக்கக்கூடியவர்.
இக்கட்டான நேரங்களில் பல்வேறு ஆலோசனைகளையும் அளிக்க ஆற்றல் உடையவர். அவரது பேட்டிங் சற்று மோசமாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரும் வாய்ப்பை அவருக்கு அளிக்காமல் அவரை ஓய்வு பெற வைத்து விட்டார்கள் என்ற விமர்சனம் உள்ளது. அவராகவே ஓய்வு பெற்றார் என வெளியில் சொல்லப்பட்டாலும் மறைமுக அழுத்தங்கள் இருந்ததை மறுக்க முடியாது. ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரிலேயே அஸ்வின், ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலிக்கு அழுத்தம் இருந்தது. அதனாலேயே அஸ்வின் பாதி தொடரிலேயே ஓய்வு பெற்றார் என்றும் மற்ற இருவரும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு முன் ஓய்வு பெற்றனர் என கூறப்படுகிறது. இவ்வாறு அனுபவ வீரர்களை வெளியேற்றுவதில் குறியாக இருந்த கௌதம் கம்பீர் அதற்கேற்ப இந்திய அணியை வெற்றி பெற வைப்பதிலும் சரியான திட்டங்களை தீட்டியிருக்க வேண்டும். மாறாக அணி தேர்வில் பல்வேறு குளறுபடிகளை செய்திருக்கிறார். குறிப்பாக இந்திய அணியின் கேப்டனான பும்ராவை நியமித்திருக்க வேண்டும்.